எங்கடா இவ்வளோ வேகமா போற?
அப்பாடி, இப்போதான் எனக்கு கேட்டிசம் கிளாஸே முடிஞ்சிச்சு. எனக்கு கொஞ்ச நேரம் டிவி பார்க்க விடுங்கம்மா.
அந்த டிவியில் அப்படி என்னதான் இருக்குதுன்னு தெரியலையே. கேட்டிசம் முடிஞ்ச கையோட வந்து அந்த டிவியில் உட்காந்துக்கிற. நீலாம் எங்கே தான் திருந்த போறியோ?
அம்மா என்னம்மா, கோயிலுக்கு போனாலே ஜெபி ஜெபின்னு சொல்கிறீங்க, வீட்டுக்கு வந்தால் படி படின்னு சொல்கிறீங்க. எனக்கு இன்னைக்கு சண்டே வேறு, நிறைய ப்ரோக்ராம் டிவியில் போடுவாங்க. எனக்கு கொஞ்ச நேரம் டிவி பார்க்க விடுங்கம்மா.
நீ சொன்னா திருந்த மாட்ட, எப்படியோ போ.
சண்டே டிவியில் நிறைய ப்ரோக்ராம் போடுவாங்க, எதை பார்க்கலாம்? சரி, ஃபஸ்ட்டு டிவி ஆன் பண்ணுவோம்.
Bigg Boss
I Bigg Boss.
எடு தொடப்ப கட்டிய. பிக் பாஸ் பார்க்குற வயசா இது?
அடிக்காதீங்கம்மா அடிக்காதீங்கம்மா, சேனலை மாற்றிடுறேன்.
பதினைந்து பிரபலங்கள், அறுபது கேமரா.
ஐயோ நியூஸா, சாவடிப்பாங்களே, வேற பார்க்கலாம்.
இந்த மாதிரி சேனலை மாற்றிக்கிட்டே இருக்கிறதுக்கு நான் ஒரு சேனல் வைக்கிறேன், அதை பாரு.
என்ன சேனல்மா?
உனக்கு பிடிச்ச சேனல் தான், இதை வைக்கிறேன் இரு.
இது மாதா தொலைக்காட்சி. இனி இல்லந்தோறும் இறையாட்சி.
என்னது மாதா டிவியா? இதெல்லாம் பாட்டிங்க பார்க்குற சேனலாச்சே, என்னம்மா என்ன பார்க்க சொல்றீங்க?
இதை பாருடா, அப்பதான் திருந்துவ நீ.
அன்பான மாதா டிவி நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கு ஓர் உவமை சொல்லட்டுமா என்ற அற்புதமான இந்த நிகழ்ச்சியின் வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்னைக்கு நாம் எந்த ஓமை கேட்க போகிறோம் அப்படின்னா, பத்து தோழியர் ஓமை. ஏன்னா யூபிலி ஆண்டு நிறைவை நோக்கி நாம் இருக்கோம். எதிர்நோக்கின் திருப்பயணத்தில் நாம் எப்படி பயணிக்க வேண்டும் என்பதை இந்த பத்து தோழியர் ஓமை வழியாக நாம் கேட்கப் போகிறோம், பார்க்க போகிறோம். குறிப்பாக இந்த ஓமை பிள்ளைகளுக்கானது. பிள்ளைகளே, உன்னிப்பாக கவனியுங்கள். குறிப்பாக இந்த காலத்தில் எப்படி நாம் எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக பயணிக்க வேண்டும் என்பதை நாம் சொல்ல போகிறோம். வாங்க பார்க்கலாம், கேட்கலாம், அனுபவிக்கலாம்.
ஹே, எல்லாரும் சீக்கிரம் வாங்க. பரலோக எருசலேம்ல யூபிலி கொண்டாட்டம் நடக்க போகுது. ஏசப்பா வேற சொன்ன டைம்க்கு வந்துருவாரு. நம்ம எல்லாம் போய் கலந்துக்கணும்ல. வாங்க, கொண்டாட்டத்தை ஆரம்பிக்கலாம்.
அல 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 அலையா வீசுன என் வாழ்க்கை பல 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 நீ மாறிடுச்சு பார்க்க. அல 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 அலையா வீசுன என் வாழ்க்கை பல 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 நீ மாறிடுச்சு பார்க்க. ஒருத்தர் வந்தாரு என்ன வாழ வச்சாரு, நீ எனக்கு வேணும்னு காதில் சொன்னாரு. ஒருத்தர் வந்தாரு என்ன தேடி வந்தாரு, மொத்தமாக விலை கொடுத்து வாங்கி போனாரு. ஏன் கொல தெய்வம் அவரு, எங்க கொல தெய்வம் அவரு, ஏசுதான்னு அவரு பேரு, என் வாழ்க்கையோட சூப்பர் ஸ்டாரு.
என் கொல தெய்வம் அவரு, அட எங்க கொல தெய்வம் அவரு, இயேசுதானே அவரு பேரு, என் வாழ்க்கையோட சூப்பர் ஸ்டாரு. ஏ சந்தக் சந்தக் சந்தா, ஏ சந்தக் சந்தக் சந்தா, ஏ தக்குடுது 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 தக்குடுது.
ஐயா, என்னடா இவங்க ஜோக்கஸ் மாதிரி ஆடினுக்கிறாங்க?
வெள்ளை ட்ரெஸ் போட்டா ஏஞ்சல்ஸா நீங்க?
இது என்ன ஆட்டம்? இப்ப பாரு இந்த ஜென்சி கிட்ஸோட ஆட்டத்தை.
Let's go.
சரி சரி, ஆடின ஆட்டெல்லாம் போதும், பரலோகத்தை திறக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். வாங்க எல்லாரும் போகலாம்.
டே டே டேய், விலை கணியுதுடா.
என்னடா என்னடா வேணும்?
டேய், என்னதான்டா வேணும்?
ஓ, என்னதான் வேணுமா?
ஆ
ஓகே, நம்ம வேணா அந்த ஏஞ்சல்ஸ் கிட்ட போய் வாங்கிக்கலாமா?
ஓகே.
ஓகே. எச் குச்சுமி, என்ன கிடைக்குமா?
என்ன வேணும்?
அதாங்க, என்ன என்ன கிடைக்குமா?
அச்சச்சோ, ஏசப்பா வேற சீக்கிரம் வந்துடுவாரே. எங்ககிட்ட கொஞ்சம் என்னதான் இருக்கு, நீங்க வேணா போய் வாங்கிட்டு வாங்க.
அப்படியா? அப்போ நான் போய் பாண்டியன் ஸ்டோர்ஸில் வாங்கிக்கிறேன். நீங்கள் ஜீசஸ் டேடி வந்தால் வெயிட்டிங்ஸில் மட்டும் இருக்க சொல்லுங்கள். பாய்.
சரி சரி, ஆடின ஆட்டெல்லாம் போதும், பரலோகத்தை திறக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். வாங்க எல்லாரும் போகலாம்.
சீக்கிரம் வாங்க, கதவை மூடிட்டாங்க. ஐயா, கதவை திறந்து விடுங்க, நாங்களும் உள்ள வரணும்.
உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், எனக்கு உங்களை யாரென்றே தெரியாது.
எனவே விழிப்பாயிருங்கள், ஏனெனில் நான் வரும் நாளோ வேளையோ உங்களுக்கு தெரியாது. எதிர்நோக்கு ஏமாற்றம் தராது. வாருங்கள், இறைவார்த்தையின் ஒளியில், அன்னை மரியாவின் வழியில், திரு அவையின் வழிகாட்டுதலில் எதிர்நோக்கின் பயணத்தில் பயணிப்போம், விண்ணரசில் நுழைவோம்.